கங்கா சாபத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
கங்கை சாபம்னா தண்ணி, நீர். கங்கைன்னா நம்ம அங்க ஓடுற கங்கை இல்லை, எந்த இடத்துல இருந்தாலும் நீரை வந்து நம்ம கங்கைன்னு சொல்றோம். ஸோ தேவையில்லாம சில நம்ம வந்து இது கங்கை சாபம் வந்து இப்போ பாப்புலேஷன்ல முக்கால்வாசி பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோட்டல்ல எல்லாம் வந்து இந்த தண்ணியை வேஸ்ட் பண்றது, பைப்பை திறந்தா மூடுறது கிடையாது. நம்ம வீடுகள்லயே தண்ணியை வேஸ்ட் பண்றது. ஸோ நீரை வந்து நீங்க எப்படி வேஸ்ட் பண்றீங்களோ இது வந்து கங்கா சாபம்னு சொல்றது. இதுக்கு நம்ம அந்த தவிச்ச வாய்க்கு சில பேர் தண்ணி கேட்பாங்க, அவங்களுக்கு கூட நம்ம தண்ணி கொடுக்க மாட்டோம். ஐயோ நாங்களே தண்ணி காசு கொடுத்து வாங்குறோம், நாங்க எங்க கொடுக்கறது அப்படின்னு நானே பார்த்துருக்கேன். அவங்க வீட்டுல தண்ணி வந்து விலைக்கு வாங்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டு பசங்களே வந்து எங்க வீட்டுல எல்லாம் வந்து தண்ணி குடிப்பாங்க. கேட்டா அந்த பசங்க சொல்லும், நாங்க வந்து தண்ணி வாங்குறோம் ஆண்டி, அதனால எங்க அம்மா வந்து ரொம்ப பார்த்து தான் யூஸ் பண்ணணும்னு. அது காசு கொடுத்து வாங்குறதுனால வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கூட அவங்க தண்ணி ரொம்ப கேட்டு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் கங்கா சாபம்தான். ஒரு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அண்ட் இன்றைய நாள்ல நமக்கு இந்த இப்போ மழை நல்லா வருது, இப்போ நமக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ்ல எல்லாம் தண்ணி கஷ்டம் இருந்த ஒரு டைம்ல. ஸோ இந்த கங்கை சாபம் அப்படிங்கிறது நீரை நம்ம வந்து எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதே போல நம்ம இறந்தவங்களுக்கு நீங்க ஒரு சொம்பு தண்ணி வைக்கல அப்படின்னாலும் அதுவும் அந்த கங்கை சாபத்துலதான் வந்து சேரும். ஒரு டெய்லி நம்ம வந்து ஒரு சொம்பு நீர் வச்சு அந்த 10 நாளும் அந்த ஆத்மாவுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அந்த தண்ணியை நம்ம கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். யாரெல்லாம் அமாவாசை தர்ப்பணம் செய்யலையோ அந்த இறந்த பித்ருக்களுக்கு அந்த எள்ளும் தண்ணியும் நீங்க கொடுக்கணும். நீங்க அதை கொடுக்கல அப்படின்னாலும் அது வந்து கங்கையினுடைய சாபத்தில் வந்து சேரும். ஸோ நம்ம பாவத்தை தீக்கிறோம் இல்லையா? அதை வந்து ஒரு நீரினால் மட்டுமே பண்ண முடியும். அது எவ்வளவு புனிதமானது. இந்த புனிதத்தை நம்ம வந்து எப்போ அதை நம்ம பண்ணலையோ அது சாபம். இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்ப அதை வந்து நம்ம தவறாக பயன்படுத்துகிறோமோ அதுவும் நமக்கு நீரினால் ஏற்படக்கூடிய சாபம் தான். ஸோ இதை வந்து இன்னைக்கு வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அண்ட் நமக்கு தெரியல அப்படின்னா இதை வந்து பெரியவர்கள் தெரிந்தவர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி நல்ல பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஒரு சண்டே நல்ல ஒரு ரிலாக்ஸா இருக்கக்கூடிய நாள்ல இந்த சந்திரன் வந்து பாருங்க ராகுவோட வந்து உட்கார்ந்துட்டாரு. ஸோ எனிவே உங்களோட சேர்ந்து நானும் அதே மாதிரியான ஒரு மனக்குழப்பமோ இல்லை என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனோ இன்னைக்கு நானும் அதை ஹேண்டில் பண்ணதான் வேணும். இந்த சந்திரன் ராகுல இருந்து மாறுற வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு டிஸ்டர்பிங் டே இருக்கத்தான் செய்யும். எதுவாக இருந்தாலும் பரமசிவன் பார்வதிட்ட நம்ம விட்டுட்டு இந்த நாள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.